හදේ පැතුම මේ මිනිසාවේ. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුවට. අද මුළු රට එක මිටකට.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனுராதபுரத்தில் இடம்பெற்ற ஒன்று கூடலின் போதே இதனை தெரிவித்தார். அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் பலரும் இதில் கலந்து கொண்டனர்.
අක්කරයක ඉඩම් වල කොළඹ හතේ ගෙවල් තියෙන මේ ඇමතිවරුන්ගේ නිවාස. ආණ්ඩු නිවාස, ජනාධිපති මන්දිර අපි කොළඹ එක තියාගත්තා.
ஏக்கர் கணக்கு காணிகளில் கொழும்பில் அமைச்சர்களின் வீடுகள் உள்ளன.
ඇත්තටම ඉන්න නෙමෙයි අර රාජතාන්ත්‍රික කට්ටිය හරි ආවොත් ඔය ප්‍රිය සම්භාෂණ අරමුණ කියන තැනක් තියෙනවා.
அரசாங்கத்தின் வீடுகள், ஜனாதிபதி மாளிகைகளை பொறுத்தவரையில் நாம் கொழும்பில் ஒன்றை வைத்துக் கொண்டோம்.
ඒක හෝටලේ තමයි එහෙම නෙවෙයි.
உண்மையில் அது எனக்கு வாழ்வதற்கல்ல.
ඒකට අපි කොළඹ මන්දිරේ තියෙනවා.
ராஜதந்திரிகள் வருகை தந்தால் அவர்களுடன் உரையாடுவதற்கு அவர்களை ஹோட்டல்களுக்கு அழைத்துச் செல்ல முடியாதல்லவா?
නුවර එකක් තියාගත්ත අපේ පෙරහැරත් එක්ක ඔය පෙරහැර අවසන් වෙන දැනුම් දීම ඔක්කොම නිර්මාණය.
அதற்காக கொழும்பில் உள்ள மாளிகையை வைத்துள்ளோம். கண்டியில் பெரஹர தொடர்பான விடயங்களுக்கான அந்த மாளிகையை வைத்துக் கொண்டோம்.
අනුරාධපුර නුවරඑළිය යාපනයේ මේ අපේ සියලු ජනාධිපති මන්දිරත් එකතුවක් හදලා දැන් අපි පුද්ගලික අංශයත් රාජ්‍ය අංශයත් කමිටුවක් දාලා තිනවා.
அனுராதபுரம், நுவரெலியா, யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களில் உள்ள அனைத்து ஜனாதிபதி மாளிகைகளையும் என்ன செய்வது என்பது தொடர்பாக கண்டறிய அரசு மற்றும் தனியார் துறையுடன் இணைந்த குழு ஒன்றை அமைத்துள்ளோம்.
මේවට මොකද කරන්න කියලා අපිට කියන්නේ. එතකොට අපි අහන්නේ මොකද්ද? ජනාධිපතිවරු මෙහෙම කරනවා. ඇමතිවරු මෙහෙම කරනවා. හිටපු ජනාධිපතිවරුත් චුට්ටක් කරන්න.
ஜனாதிபதிகள் இவ்வாறுதான் செய்கின்றார்கள், அமைச்சர்கள் இவ்வாறுதான் செய்கின்றார்கள்.
එතකොට කියනවා පලි ගන්නවා.
முன்னாள் ஜனாதிபதிகளும் எதையாவது செய்யுங்களேன், அவர்களுக்கும் இவ்வாறு செய்ய கூறினால் பழி வாங்குகிறார்கள் என்கின்றார்கள்.
පලි ගැනීමක් නෙමෙයි, මේක යහපත් දේශපාලන සංස්කෘතියක්. ඔබ හිතන්න විජේරාම කොළඹ හතේ දෙන්නෙක් ගෙයක් දෙන්නෙකුට ජෝඩුවට ගෙයක් වෙන් කරලා තියෙනවා.
இது பழிவாங்கல் அல்ல, சிறந்த அரசியல் கலாச்சாரத்தையே முன்னெடுத்து செல்கின்றோம்.
වර්ග අඩි තිස්දාස් පන්සීය අක්කරයයි පර්චස් දහතුනයි ඉඩම සාධාරණ.
கொழும்பு விஜயராமையில் தம்பதியினருக்கு வீடொன்று ஒதுக்கப்பட்டுள்ளது. முப்பதாயிரத்தி ஐநூறு சதுர அடி பரப்பளவை கொண்ட வீடு ஒரு ஏக்கர் முப்பது பர்ச் காணியில் இருப்பது நியாயமா?
මිලියන හත්සිය ගණනක් වියදම් කරලා තියෙන ප්‍රතිසංස්කරණය කරන්න. එක තට්ටුවයි තියෙන ලිෆ්ට් එක අහු කරලා තියෙනවා. මිලියන විසි ගණනකට ජෙනරේටරයක් තියලා තියෙනවා.
புனரமைப்புகளுக்காக எழுநூறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
එහෙම ජනතාවට සැරේ සාධාරණ නෙවෙයි.
ஒரு மாடிக்கும் மின் தூக்கி ஒன்றும் பொருத்தப்பட்டுள்ளது.
අපි කිව්වා චුට්ටක් ඔය පැරණි ගතිය අයින් කරලා අලුත් එකට එන්නකෝ.
இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான மின் புறப்பாக்கியும் வைத்திருக்கின்றார்கள்.
එතකොට ගෙහෙන් එළියට දාන්න යනවා. අපිට එයා කොහේ හිටියත් මොකෝ.
மக்களின் பணத்தை இவ்வாறு வீண் விரயம் செய்வது நியாயமா?
අපි කියන්නේ මෙච්චර ආණ්ඩුවට වියදමක් දරන්න බෑ.
பழையதை துறந்து புதிய விடயங்களுக்கு வருமாறு நாம் அழைப்பு விடுத்தோம்.
ඔයගොල්ලෝ එන්න මෙට්ටෙට. හැබැයි ඉතින් කූඩැල්ල මෙට්ටේ තියන්න බෑ.
அப்போது வீட்டை விட்டு வெளியேற முயற்சிக்கின்றார்கள்.
පරණ සංස්කෘතියටම.
அவர்கள் எங்கிருந்தால் எமக்கென்ன?
මේ වැරදි නේ.
அரசாங்கத்தினால் பெருந்தொகை பணத்தை செலவிட முடியாது.
අපි මේ පලි ගැනීමක්. මොකද්ද අපිට අපිට තියෙන ඉඩම් නඩු තියෙනවද?
அட்டையை தூக்கி மெத்தையில் வைக்க முடியாது.
ඉඩම් නඩු අපිට මොකුත් නෑ.
பழைய கலாசாரத்துக்கே செல்கின்றனர்.
අපි කියන්නේ අපි යහපත් දේශපාලන සංස්කෘතියක් හදනවා.
இது தவறானது. அவர்களிடம் பழிவாங்க எமக்கு காணி வழக்குகள் இருக்கின்றதா?
මහජනයාගේ සතයක් අපේ උවමනාව වෙනුවෙන් යොදවනවා නම් ඒක සාංඝික දේපලක් ලෙස සලකලා යොදවන්න කල්පනා කරන්න ඕනේ.
எதுவும் இல்லை. நாம் சிறந்த அரசியல் கலாசாரத்தை முன்னெடுப்போம். மக்களின் பணத்தை எமது தேவைக்காக செலவிடுவதாக இருந்தால் அது நியாயமா?
එහෙම සංස්කෘතියක් ඕනේද අපේ රටේ? ඒක පුරුදු නෑ ඒගොල්ලෝ.
மக்களின் பணத்தை பல கோடி ரூபாய் செலவிட்டு வீண் விரயம் செய்வது அவர்கள் உரிமைகள் என நினைக்கின்றார்கள்.
ඒගොල්ලෝ හිතන්නේ මහජනයාගේ ධනෙ කෝටි ප්‍රකෝටි ගණන් වියදම් කරලා නාස්තිකාර ජීවිත ගත කරන එක ඒගොල්ලන්ගේ අයිතියක් කියලා, උරුමයක් කියලා.
இலகுவான வாழ்க்கைக்கே வாருங்கள்.
එහෙම නෙවෙයි කැතයි.
ஜனாதிபதிக்கு ஒரு மாளிகை இருக்கிறதென கூறுகிறார்கள்.
අපි කියන්නේ සරලභාවයට එන්න, අල්පේච්ඡ ජීවිතයට එන්න.
இருந்தாலும் ஐந்து வருடங்களில் செல்வேன்.
ඒතර කියන ජනාධිපතිට මන්දිරයක් තියෙනවා.
இவர்கள் இதிலிருந்து எப்போது செல்வார்கள்?
මම ඒක නෑ. හරිද?
செல்வதற்கு இடமே இல்லை என்றால் இவர்களுக்கு வாழ்வதற்கான ஒரு இடத்தை தருகின்றேன்.
තිබ්බත් අවුරුදු පහෙන් යනවා. මේ කවදා යයිද? හරිද? එකම දිනයක් නේ. එහෙම දෙන්න ඕනද මහජනගේ ධනය?
முப்பதாயிரத்தி ஐநூறு சதுர அடி வீட்டில் இரவில் இருக்கும் போது வெறும் சோகமாக இல்லையா?
දෙන්න ඕනේ නෑ. තැනක්ම නැත්තම් දෙන්නට ඉන්න සල්ලි ගෙයක් දෙන්න.
இன்னொரு ஜனாதிபதி பதினையாயிரம் சதுர அடியில் தனிமையில் வாழ்கின்றார்.
රැයට පාළු නිද්දක්. වර්ග අඩි තිස්දාස් පන්සීයක ගෙයක ඉන්න.
சாதாரண வாழ்க்கைக்கு வாருங்கள்.
මේ එකම ජනාධිපතිතුමා ඉන්න වර්ග අඩි පහළොස්දාහයි තනියම.
முன்னர் வீண் விரயம் செய்தமைக்கு எதனையும் கூற மாட்டோம்.
මම මේ කියන්නේ සරල ජීවිතේට එන්න පුරුදු වෙන්න.
இன்றிலிருந்து ஆரம்பியுங்கள். பழி வாங்க முயற்சிப்பதாக கூறுகின்றார்கள்.
මේ මහජනයාගේ ධනය පැරණි නාස්තිකමට මුකුත් කියන්නේ නෑ.
எதனை பழி வாங்குவது? நமக்கு புதியதொரு அரசியல் கலாசாரம் தேவை.
අද ඉඳන් පටන් ගන්න.
அதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதனை நடைமுறைப்படுத்தியுள்ளது.
ඉතින් නඩු කියනවා, පලි ගන්න එනවා. මොකද්ද පලි ගන්න? මොකද්ද කියන්නේ?
இதனையே மக்கள் எதிர்பார்த்தார்கள்.
ඉතින් මම කියන්නේ අපිට අලුත් දේශපාලන සංස්කෘතියක් අවශ්‍යයි.
தோழர்களே, அனைத்தும் நல்லது. திருடர்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள்.
අන්න ඒක ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව කරලා තියෙනවා.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொள்ளும்.
හොඳ නරකද? මේක තමයි ජනතාව ප්‍රාර්ථනා කරේ.
சட்டமாதிபர் திணைக்களம் அதற்கேற்ப வழக்கு தாக்கல் செய்யும்.
එතකොට කට්ටිය කියනවා සහෝදර ඔක්කොම හොඳයි.
நீதிமன்றத்தில் வழக்குகள் விசாரிக்கப்படும்.
හොරුන්ට මොකද?
அரசியல் தலையீடு இல்லை, அரசியல் அழுத்தமில்லை.
වංචාව පුරාමක පරීක්ෂණ කරන්න තියෙනවා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව.
உரிய முறையில் விசாரணைகள் இடம்பெறும்.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව කරන පරීක්ෂණ මත නඩු පවරනවා නීතිපති දෙපාර්තමේන්තුවට.
சட்டமாதிபர் திணைக்களம் உரிய முறையில் முன்னெடுக்கும். விசாரணைகளில் பலமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வழக்கை விசாரித்து சிறைக்கு அனுப்பப்படும்.
නඩු විභාග කරනවා අධිකරණය විසින්. ඔයගොල්ලෝ දේශපාලන මැදිහත් වීම නෑ, දේශපාලන බලපෑම් නෑ.
விசாரணைகளுக்காகவே கைது செய்யப்படுகின்றனர்.
ඔයගොල්ලෝ නිසි පරිදි පරීක්ෂණ කරනවා.
விசாரணைகள் முடிவடைந்ததன் பின்னர் வழக்கு தாக்கல் செய்து குற்றவாளிகளை சிறைக்கு அனுப்புவார்கள்.
නීතිපති දෙපාර්තමේන්තුවේ මහතුරුන් අපි කිව්වේ ඔයගොල්ලෝ මේ පරීක්ෂණයේ සහාය දෙන්න. ඒ පරීක්ෂණ ඉතාමත් හොඳ ශක්තිමත් චෝදනා ගොනු කරලා නඩුව දාන්න, නඩුව අහලා හිරේ යවන්න. ඔච්චර තියෙන්නේ. පරීක්ෂණ කිරීම සඳහා තමයි ඔය අත්අඩංගු ගැනීම සිද්ධ වෙන්නේ. පරීක්ෂණ ඉවර වුණාට පස්සේ නඩු ගොනු කරලා වරදකරුවන් කරලා හිරේ යවන්න ඕන.